Hello friends, welcome to Jash Kitchen. இன்றைக்கி நாம் ஜாஷ் கிச்சனில் சேனைக்கிழங்கு வச்சு ஒரு காரக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இப்போது வதக்கிடலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். சேனைக்கிழங்கு வச்சு இந்த காரக்குழம்பு வந்து நல்லா இருக்குங்க. நம்ம மூட்டு வலிக்கு ஜாயின்ட் பெயினுக்கெல்லாமே கொஞ்சம் ரொம்ப நல்லது இந்த சேனைக்கிழங்கு. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிடுங்க. இதில் ஒரு ரெண்டு அல்லது மூணு தக்காளி கட் பண்ணி போட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ தக்காளி வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சேனைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு ஒரே ஒரு விசில் வேக வச்சா போதுங்க. குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அது தோல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி க்ளீனாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வதங்கின உடனே அதில் வந்து இந்த சேனைக்கிழங்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போடுங்க. காரக்குழம்பு இல்லையா, அதனால ஒரு மூணு ஸ்பூன் போடலாம். மூணு ஸ்பூன் போட்டுட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்ருவோம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி புளி வந்து ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு ஊற போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வதக்குற டைமில் அது ஊறிடும். அதனால இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, இதில் வதங்கின பிறகு இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அதை புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது சேனக்கிழங்குன்றதுனால கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் திக்காயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி திக்காக வேணாம். தண்ணி ஊற்றினாலுமே அது கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் குழ குழப்பாக ஆகிடும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் வந்து புளியிலையும் போட்டுக்கலாம். இந்த டைமில் பத்தலைனாலும் திரும்பி உப்பு வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு குழம்பு. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் வந்து நல்லா கொதிச்சதுன்னா இந்த மிளகாய் தூளோட மஞ்சள் தூள் இதோட பச்சை வாசனைலாம் போகும். புளியெல்லாம் போட்டிருக்கு இல்லையா, இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போகும். போன பிறகு இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து திக்காயிடும், கலரும் மாறி இருக்கும். மஞ்சளாக இருக்கிற கலர்லாம் வந்து நல்லா மாறி இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சோடனே இப்போ இந்த மாதிரி அணங்கின பிறகு கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த குழம்பு வந்து உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.